ஒற்றையாட்சி கூட்டாட்சி என்றால் என்ன என்று பல மக்கள், நாங்கள் நிறைய மக்களோடு தொடர்பில் இருக்கிறபடியால் அவர்களுக்கு பலருக்கு இது பற்றிய தெளிவில்லை. இந்த கூட்டத்திலே அந்த தெளிவு எங்களுக்கு கிடைக்கிறது. அதை மற்றவர்களுக்கு பகிரக்கூடிய ஒரு ஆம், வகையிலே இந்த தெளிவை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். அதற்காக இங்கே முன்னாலே பேசியவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். ஆம், குறிப்பாக நிலாந்தன் சார் சொன்னார், நாங்கள் போராட வேண்டும் என்று. நான் நினைக்கின்றேன், இந்த கலந்துரையாடல் ஒரு போராட்டம் தான். இந்த சமஷ்டிக்கான ஒரு போராட்டம் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. போராட்டம் என்றால் நாங்கள் வீதியிலே போய் பிளக்கார்டு பிடிச்சு செய்கிறது மட்டுமல்ல, இன்று நடக்கின்ற இந்த கலந்துரையாடல் உண்மையாகவே எங்களுக்கு சமஷ்டி தான் வேண்டும், இந்த ஏக்கராட்சியத்தை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்ற ஒரு போராட்டத்தை தான் இப்பொழுது நாங்கள் எல்லாரும் நடாத்தி கொண்டிருக்கிறோம். ஆகவே இப்படியான போராட்டங்கள் பரவலாக்கப்பட வேண்டும். மக்கள் மத்தியிலே பரவலாக்கப்பட்டு மக்களுக்கு இது பற்றிய விழிப்புணர்வு நிச்சயமாக வேண்டும். இல்லை என்றால் இப்பொழுது நீங்கள் சொன்னது போல எட்டு எட்டு என்று இருப்பது அடுத்த எலெக்ஷனில் ஒன்பது ஏழாக போனாலும் போகலாம். இப்படியே நாங்கள் தொடர்ந்து எங்களுக்கிடையே இந்த ஒற்றுமையின்மைகள், புரிந்துணர்வின்மை, விழிப்புணர்வு இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் ஆஹ், போக போக ஆஹ், நாங்கள் வலுவிழக்கின்றவர்களாக போகின்ற ஒரு ஆஹ், சாத்தியம் நிச்சயமாக இருக்கிறது. ஆனபடியால் இன்றைய இந்த இந்த நிகழ்வு, இந்த கூட்டம், இந்த கலந்துரையாடல் ஒரு காலத்தினுடைய ஒரு தேவை. இதை ஒழுங்கு செய்தவர்களுக்கு நாங்கள் அஹ், நன்றி சொல்லுகிறோம், பாராட்டுகிறோம். ஆனால் இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கிற இந்த போராட்டம், இந்த கலந்துரையாடல் மூலமான போராட்டம் பல்வேறு நிலைகளிலே தொடர வேண்டும். அது மக்கள் மத்தியிலே அஹ், பரவலாக்கப்பட்டு இந்த சமஷ்டியை நாங்கள் தான் உருவாக்க வேண்டும் என்ற அந்த விழிப்புணர்வை எல்லாரும் பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த நிலையை உருவாக்குவதற்கு இங்கே வந்திருக்கின்ற எல்லாரும் உழைக்க வேண்டும் என்று நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.